ஸ்டாலினோட சர்வாதிகார ஆட்சிக்கு இரையாகி ஆதரவுக்கு யாருமே இல்லாத மக்களோட பக்கம் தவெக நிக்குதுனாலோ, தலைவர் விஜயோட குரல் கேக்குதுனாலோ திமுக அரசாங்கத்துக்கே வேர்த்து கொட்டுது. கழகத்தோட கடைகோடி தொண்டர்களுக்கு ஒண்ணுனாலும் தலைவர் விஜய் வந்து நிற்பாரு. அவரோட ஆதரவு குரல் தான் நடக்கும் திமுக ஆட்சிக்கு விரைவில் முடிவு கட்டுங்கிற நம்பிக்கை வியாசர்பாடி சம்பவத்திலையும் வெளிப்பட்டிருக்கு. வடசென்னை மக்கள்னாலே ஒதுக்கி வைக்கும் பார்வை பணக்காரர்களுக்கு மட்டுமில்ல, முதல்வர் ஸ்டாலினுக்கும் இருக்கு. அதனாலதான் குடியிருந்த ஷீட் வீடுகளை கூட தீக்கு பலி கொடுத்துட்டு நிர்கதியா நிற்கும் முல்லை நகர் மக்களை பார்க்காம அதே வடசென்னை கொளத்தூர்ல மகளிர் நடனத்தை கைதட்டி சிரிச்சுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. வடசென்னை முல்லை நகர்ல 20க்கும் மேற்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களோட ஷீட் வீடுகள் மொத்தமா எரிஞ்சு தீக்கு இரையாயிருச்சு. எல்லாத்தையும் இழந்துட்டு ஆதரவற்று நிற்கும் அந்த மக்களுக்கு ஆளும் கட்சியோ அரசு அதிகாரிகளோ உதவ முன் வராத போது உடனடியா ஓடி போய் உதவி செய்ய போனாங்க தவெக நிர்வாகிகள். தவெக நிர்வாகிகளை தடுத்ததோட தவெக மகளிரணி தோழர்கள் மீது போலீஸ் பூட்ஸுகளால உதச்சும் ஆடைகளை இழுத்து மானபங்கப்படுத்தியும் இருக்கு. வடசென்னையில இருக்கிற சாதாரண மக்கள் தானே, தவெகவோட கடைசி நிலை பொறுப்பாளர்கள் தானே, எட்டி உதச்சா யார் வரப்போறாங்கன்னு நினைச்ச ஸ்டாலின் அரசோட போலீஸுக்கும் ஸ்டாலினுக்கும் என்னோட தொண்டர்களுக்கு ஒண்ணுனா சும்மா விடமாட்டேங்கிற தலைவர் விஜயோட எச்சரிக்கை இடியாதான் இறங்கி இருக்கும். தாக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும் கங்காவதி மற்றும் தமிழ்செல்வி கிட்ட தலைவர் விஜய் போன்ல பேசி தைரியம் சொன்னப்போ உங்க ஒருத்தருக்காக எல்லாத்தையும் தாங்க தயாரா இருக்கோம்ன்ற அவங்க குரல் தான் 2026க்கான தொடக்கம். நான் உங்களோட இருக்கின்ற நம்பிக்கை தான் தலைவர் விஜயோட அதிரடி அரசியல். அதை தமிழ்நாட்டு மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.